அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரஹ்மத். நான் வந்து இங்கே ராமாபுரத்தில் ஃபேப்ரிக்கா ஃபேஷன் டெய்லர் அப்படின்னு ஷாப் வச்சுருக்கேன். இந்த ஷாப் வந்து கடந்த 10 வருஷமாக நான் வச்சிட்ருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி வீட்டில் நிறைய ஒரு 5-6 வருஷமாக பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா சரி கடை வைக்கலான்னு பிளான் பண்ணி இங்கே கடை வச்சு இதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வச்சுருந்தேன். அப்புறம் இப்போ கொஞ்சம் தள்ளி இப்போ இங்கே இந்த புது இடத்துக்கு மாறி இப்போ இங்கே வந்திருக்கோம். நாங்கள் எல்லா variety blouse, designer churidar, aari work, hand embroidery, machine embroidery, designer blouse, frock, umbrella frock, Anarkali, princess cut blouse எல்லாமே நாங்கள் இங்கே பண்ணித்தரோம்.
எந்த மாதிரி கஸ்டமர் வராங்க?
இங்கே காலேஜ் பிள்ளைங்க நிறைய பேர் வராங்க. எல்லாரும் எல்லா தரப்பான மக்களும் வராங்க. இங்கே எல்லாருக்கும் எல்லா விதமானது மேல்தட்டு மக்களுக்கும் பண்ணித்தரோம், கீழ்த்தட்டு மக்களுக்கும் நாங்கள் இல்லைன்னு சொல்றது இல்லை. அவங்களுக்காகவும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நாங்கள்
ஒரு நாள் ஒரு இது பண்றதுக்கு எவ்வளவு நாள் டைம் எடுப்பீங்க குறைஞ்சது?
அதிகபட்சம் 1 ஹவர்ல கேட்குறவங்களுக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். 2 டேஸ்ல கேட்கறவங்களுக்கும் பண்றோம். 1 வீக் கேட்கறவங்களுக்கும் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆனால் ஆரி ஒர்க்கு இந்த மிஷின் எம்ப்ராய்டரிலாம் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மினிமம் 4 டேஸாவது ஆகும். மற்றபடி நார்மல் பிளவுஸு, டிசைனர் பிளவுஸு அதெல்லாம் 1 டேலயே நாங்கள் பண்ணி கொடுத்துடுவோம்.
இப்ப நிறைய யங்ஸ்டர்ஸ் ரெடிமேட் போயிட்டாங்க, மாடர்ன் காஸ்டியூம் போறாங்க. இதுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கு?
ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஆனாலும் அவங்க கேட்குற மாதிரி பண்ணி கொடுக்க கஸ்டமர்ஸும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நிறைய பாசிட்டிவ் கஸ்டமர்ஸ் நம்மள்ட்ட இருக்கிறாங்க. எல்லாருக்குமே அவங்களுக்கு எப்படி ஃபிளெக்சிபிளா இருக்கோ அது மாதிரி தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ராமாபுரம் மட்டும் தான் பண்றீங்களா இல்ல எல்லா இடம் பண்றீங்களா?
இல்லை, எனக்கு காஞ்சிபுரத்துல இருந்து கஸ்டமர் இருக்கிறாங்க, தாம்பரத்துல இருந்து வராங்க, கிண்டில இருந்து வராங்க. நம்மளோட இது ஃபிட்டிங் பிடிச்சி போறதால அங்கிருந்து திருப்பி ரிட்டர்ன் கஸ்டமர் தான் எனக்கு ஜாஸ்தி இருக்கிறாங்க.
அதிகபட்சம் நீங்க பண்ண காஸ்ட்லியான பிளவுஸ்னா எது?
அதிகபட்சம்னா 8000 வரைக்குமே பண்ணியிருக்கிறோம். கம்மியா 200ல கூட நான் பண்ணியிருக்கிறேன். அது கஸ்டமரோட தேவைகளை பொறுத்து இருக்குது. அது
இப்ப நீங்க இந்த கலையை சொல்லி கொடுக்குறீங்களா? சொல்லி கொடுக்குறீங்க?
கிளாஸும் நாங்க எடுக்கிறோம். அது யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கிளாஸும் எடுக்கிறோம். இந்த உஷா ஜெனும் மிஷின் வச்சிருக்கிறோம். அந்த மிஷின் வச்சுதான் சொல்லி கொடுக்குறேன். பாடி மெஷர்மெண்ட், கிளாத் மெஷர்மெண்ட் எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். பிளவுஸு, சுடிதாரு, இன்ஸ்கர்ட், நைட்டி, பட்டு பாவாடை, சுடிதாரு, டிசைனர் பிளவுஸு எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுக்குறோம்.
உங்க பேரு, உங்க கடையோட பேரு, கான்டாக்ட் நம்பர்.
ஃபேப்ரிகா ஃபேஷன் டெய்லர் எங்கள் கடையோட நேமு. இங்கே போலீஸ் ஸ்டேஷன், ராமாபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இருக்குது. 8428811237 என்னோட ஃபோன் நம்பரு. அதே நம்பரு 8428811233 இன்னொரு நம்பர், ஆல்டர்னேட் நம்பரும் இருக்குது. எதில் வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் நான் தான் எடுப்பேன். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கிறோம்.